அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பிரபஞ்சம் தரும் மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம், முதல் பரிசு ரூபாய் 25 கோடி வெல்வதற்கு போட்டி போடும் 5 ராசிக்காரர்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த 25 கோடி முதல் பரிசு ஓணம் பம்பர் குழுக்களில் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். இது ஒரு பொதுவான கணிப்பு. நம்ம காணொலியில் அடிக்கடி இந்த பொதுவான கணிப்பை நிறைய முறை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்திருக்குது. அதனால் இந்த பதிவு நான் வந்து லாட்ரியை பற்றி தான் பேசியிருக்கிறேன். தயவுசெய்து லாட்ரியை பற்றி தெரிஞ்சுக்க விருப்பம் இல்லாதவர்கள், அது ஒரு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற போது இந்த பதிவுக்குள்ள நீங்கள் வர வேண்டாம், ஸ்கிப் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கலாம். தேவையில்லாமல் பார்த்துட்டு ஆக்வர்ட் கமெண்ட் அப்படிங்கிறது உங்கள் மனச்சாட்சிக்கு எதிராக நீங்களே செயல்படுற மாதிரி தயவுசெய்து வேண்டாம் ஐயா. ஏன்னா லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பல நண்பர்கள், ஐயா ஒரு கணிப்பு கணிச்சு கொடுங்க, அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க, 6 இலக்க எண்கள், ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறோம், பகவான் அருளால் கிடைச்சா யோகம்தான், இல்லைன்னா எப்படியோ அப்படியே நடக்கட்டும், ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்க்கலாம், எந்த ராசிக்காரங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அதுக்கு 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறதையும் கணிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறதுனால தான் அந்த பதிவை நான் கொடுக்குறேன். மற்றபடி லாட்ரி விற்பது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கே சட்டப்படி தடை செய்யப்பட்டிருக்குது. இங்கே யாரும் யூஸ் பண்ண வேணாம். பக்கத்து மாநிலத்தில் கேரளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ஓணம் பம்பர் அப்படிங்கிறது 25 கோடி இந்த சீட்டுகளை வந்து லாட்ரி பிரியர்கள் நிறையா வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அதிகமாக பணத்தை விரயம் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸின் அடிப்படையில் தான் இந்த பதிவு நான் கொடுத்துருக்குறேன். அதாவது போகிற போக்கில் ஒரு டைம் பாஸ் பண்ண மாதிரி ஒரு சின்ன செலவு, அவ்வளோதான். ஆனால் ஒரு சீட்டோட மதிப்பு அப்படிங்கிறது 500 ரூபா ஆகுது. இந்த 500 ரூபா பல பேருக்கு பெரிய விஷயமா இருக்கலாம். அதனால் எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கிட்டோம்னா, பகவான் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாருன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாயிரும். நம்ம வேண்டின கடவுளுக்கு நிறைய நன்றி கடன் பட்டிருக்கலாம், நிறைய உதவி உபகாரங்கள் செய்யலாம், இல்லாதவங்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம். சொல்லப்போனால் அந்த அனாதை ஆசிரமங்களுக்கெல்லாம் நம்ம நிறைய உதவி செய்யலாம். அந்த பணம் கிடைச்சதுன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம், அப்புறம் கோயில் திருப்பணிகள் செய்யலாம். இப்படி எக்கச்சக்கமான நல்ல விஷயங்களும் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய கஷ்டத்தையும் போக்குறதுக்கும் நான் ஆசைப்பட்றேன். ஒரு வேளை கிடைச்சா அந்த மாதிரியான புனித பணிகளெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறேன் ஐயா. ஒரு வாய்ப்பு பகவான் அருளால் கணிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டதற்கு இணங்கத்தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். ஒரு வேளை இந்த லாட்டரியில் உங்களுக்கு பணம் கிடைச்சால் நீங்கள் முதல்ல செய்யக்கூடிய வேலை கண்டிப்பாக அந்த காசை எடுத்துகிட்டு போய் அன்னதானம் கொடுத்து அந்த ஒரு மிகப்பெரிய பிராயச்சித்தத்தை நீங்கள் தேடிக்குங்க. ஏன்னா இந்த லாட்டரியில் கிடைக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது எவ்வளவோ கஷ்ட ஜீவனத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் போய் அதை வாங்கியிருப்பாங்க. அவங்க பணமெல்லாம் அதில் இருக்கும். செல்வந்தர்களும் அதை வாங்கியிருப்பாங்க. அதனால் யார் பணம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கிட்டு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
இத்தனை பேரோட பணம் அதில் இருக்கும். இதில் கிடைக்காதவங்க ரொம்ப மனசு வருத்தப்படுவாங்க, கிடைச்சவங்க சந்தோஷப்படுவாங்க. அதனால் இப்படி வரக்கூடிய பணத்தை வந்து நாமளே வச்சுக்கிறணும், நாமளே அனுபவிச்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் நமக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த லாட்ரி பணம். பொதுவாக ஒரு அமௌண்ட் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் செலவழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிற தொகை நம்மளுடைய குடும்பத்துக்கும் எதிர்காலத்துக்கும் அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். மற்றபடி முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது 5. நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்குறோம். இந்த வருஷமே ரிஷபராசி தான் ஆகா ஓஹோ இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் முதன்மையான ராசி ரிஷபராசி தான். அதுக்கப்புறம் இந்த ரிஷபராசிக்கு ஒவ்வொரு முறையும் நான் எண்கள் கணிச்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். கடந்த பதிவில் இந்த ரிஷபராசிக்கு இந்த ஓணம் பம்பருக்கு நான் ஒரு எண்கள் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். அந்த எண்களை இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். 129 761, 129 761 கொடுத்துருக்கிறேன். இந்த எண்களை நீங்கள் எப்படி வேணுமானாலும் மாற்றி அமைச்சு நீங்கள் விளையாண்டுக்கலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது 3 சொல்லலை, 4 சொல்லலை, 5 சொல்லலை, 8 சொல்லலை. ஏதாவது ஒரு இடத்துல இந்த எண் வரலாம். 0 பொதுவானது. மற்றபடி இதே எண்கள் அதிகமாக வந்தால் ஒரு யோகமாக இருக்கும். அப்போ ஒரு உல்டா பண்ணி போட்டு நம்ம விளையாண்டுக்கலாம். இதே நம்ம கிடைக்குமானா கிடைக்கிறது கஷ்டம். உல்டா பண்ணி போட்டு விளையாண்டுக்கலாம் ஐயா. அதுக்கப்புறம் இரண்டாவதாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல யோகம் உண்டு. அது ஒரு கணிப்பில் நான் கொடுத்துருக்குறேன். அதனால் மிதுன ராசிக்காரவங்க முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு கடந்த பதிவில் 6 இலக்க எண்கள் கொடுத்துருக்கிறேன் ஓணம் பம்பருக்கு. அது 349 129ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த எண்களை எப்படி வேணுமானாலும் மாற்றி அமைச்சு நம்ம விளையாண்டுக்கலாம். அதனால் பூஜ்ஜியம் அப்படிங்கிற விஷயம் பொதுவானது. எத்தனை பூஜ்ஜியங்கள் வேண்டுமானாலும் வரலாம். அதனால் பூஜ்ஜியத்தை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது உண்டு. 5 சொல்ல, 6 சொல்லலை, அதுக்கப்புறம் 7 8 சொல்லலை. இந்த எண்களை வந்து எப்படி வேணாலும் ஒரு இடத்துல வரலாம், பயன்படுத்திக்கலாம். இதே எண்கள் வரிசையாக கிடைக்குமானா கிடைக்கிறது கஷ்டம். அதனால் இந்த எண்களே முதன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்கும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டு. என்னையா திடீர்னு சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமா, நம்பவே முடியலன்னு சில பேர் கேட்பாங்க. அதான் ஒரு பொதுவான கணிப்பு. இந்த ராசிக்காரங்களுக்கு தான் பரிசு விழுகணும்னு சட்டம் இருக்குதா? கிடையாது. கிரக அமைப்புகள் அந்த நேரத்தில் சரியாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு கிடைச்சே தீரும். ஏன்னா அந்த டயத்தில், அந்த குழுக்கள் நடைபெறக்கூடிய டயத்தில் இந்த சிம்ம ராசிக்கு கிரக அமைப்புகள் சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த சிம்ம ராசி நான் அதில் இணைச்சி நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன்.
கோச்சார கிரகங்கள் அருமையாக இருக்குது. சுயஜாதகம் எப்படியோ அதில் உங்களுடைய தசை தசாபத்திகள் எப்படி போயிருக்குன்னு தெரியலை. அவங்கவுங்க சுயஜாதகத்தை தெளிவாக பார்த்தா தான் தெரியும். மற்றபடி இந்த ஓணம் பம்பர் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கொடுக்குற போது அந்த மாதத்தில் சிம்மராசிக்கு ஒரு கிரக அமைப்புகள் பக்காவாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் நான் கொடுத்துருக்குறேன். இந்த சிம்மராசிக்கு 835 617 கொடுத்துருப்பேன். 6 இலக்க எண்கள். இந்த எண்களை எப்படி வேணுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது 2 கொடுக்கல, 4 கொடுக்கல, அதுக்கப்புறம் 9 கொடுக்கல. இந்த எண்கள் ஒரு இடத்துல வரலாம். ஆனால் பூஜ்ஜியம் அப்படிங்கிறது பொதுவானது. பூஜ்ஜியம் எத்தனை பூஜ்ஜியங்கள் வேணுமானாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற எண்களை முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதுக்கப்புறம் துலாம் ராசி. கண்டிப்பாக துலாம் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்பு உண்டு. அந்த செப்டம்பர் மாதத்தில் துலாம் ராசிக்கும் கிரக அமைப்புகள் சூப்பராக இருக்கும். அதனால் துலாம் ராசிக்கு 6 இலக்க எண்கள் கடந்த பதிவில் கொடுத்துருக்கிறேன் ஓணம் பம்பருக்கு. இதுலேயும் நான் அந்த எண்களவே சொல்கிறேன். 431 296, 431 296. இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் அப்படிங்கிறது 5 7 8 0 இதெல்லாம் சொல்லலை. 0 பொதுவானது. இந்த எண்களெல்லாம் இடம் எங்கேயாவது ஒரு இடத்துல வரலாம். மற்றபடி இதில் கொடுக்கப்பட்ட எண்கள் அதிகமாக வரணும் அப்படிங்கிறது தான். தாராளமாக விளையாடுங்கள். 7ஆம் நம்பரும் நான் சொல்லலை, ஏதாவது ஒரு இடத்துல பயன்படுத்தலாம். மற்றபடி இதே எண்கள் கண்டிப்பாக மாற்றி அமைத்து விளையாடுகின்ற பொழுது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் தனுசு ராசி. இந்த முறை தனுசு ராசியை நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். தனுசு ராசிக்கு லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்பா நம்பவே முடியலன்னு சில பேர் கேட்கலாம் நண்பர்கள். ஆனால் சொன்ன மாதிரி ஏன் தனுசு ராசிக்கு லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்பு இல்லையா? நமக்கு அடிக்கக்கூடாதா? நமக்கு கிடைக்கக்கூடாதா? ஜஸ்ட் ஒரு முயற்சி அப்படிங்கிற சிறப்பாக இருக்குது. அந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி கிரக அமைப்புகள் அருமையான இடத்துல இருக்கும். கோச்சாரத்தில் அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா நண்பர்களே? இந்த தனுசு ராசிக்கு வந்து 761 583ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். 6 இலக்க எண்கள் கடந்த பதிவில் கொடுத்துருக்குறேன். அதனால் அந்த எண்களை இங்கேயும் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். இந்த எண்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். இதில் சொல்லப்படாத எண்கள் உண்டு. இந்த எண்களை தவிர்த்து வேறு எண்கள் சொல்லலை அப்படின்னா அது எந்த இடத்துல வேணாலும் ஒரு எண் வரலாம். ஆனால் இதில் இந்த எண்களே அதிகமாக வரணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அதனால் இந்த எண்கள் ஒரு ஒரு எண்ணு தான் வரிசையாக வரணுமான்னு கிடையாது. இப்போ 761 583 இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு 766ஆக கூட இருக்கலாம் ஆரம்பத்தில். முடிகிற போது 583 கூட முடியலாம், 588ஆக கூட முடியலாம். அப்படி டபுளாகவும் இருக்கலாம், ட்ரிபிளாக கூட இருக்கலாம். 666 ஆரம்பத்தில் வரலாம், இல்லை முடிகிற போது 666 வரலாம். இப்படி இந்த எண்கள் ட்ரிபிளாக கூட இருக்கலாம், டபுளாக கூட இருக்கலாம், மற்றபடி சிங்கிளாகவும் இருக்கலாம், லைனாகவும் இருக்கலாம். மாற்றி அமைச்சு உல்ட்டா பண்ணி விளையாண்டுக்கலாம். இது பர்ஃபெக்டாக பொதுவாக இந்த எண்களுக்கும் இந்த ராசிக்கும் இந்த எண்களுக்கான 1ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படிங்கிற அமைப்பும் இதுக்கெல்லாம் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னு கேட்டால், அதிகமான பணத்தை விரயம் பண்ணிடாதீங்க. கிடைக்கும் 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 கிடைக்கும்னு நம்பி 5000 ரூபாய்க்கு வாங்குறது, 10,000 ரூபாய்க்கு வாங்குறது, ஒரு 20,000 ரூபாய்க்கு வாங்கி வச்சிட்டோம்னா அதில் நமக்கு ஏதாவது ஒரு சீட்டில் கிடைக்கும்ல, அதுதான் நம்ம யோசிக்கிறது ஒரு முட்டாள்தனமான யோசனை. அந்த 20,000 ரூபா இருந்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கடன் பிரச்சனை கொடுக்கலாம், ஏதோ வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம். நாட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு ஷீட்டுக்கு தான் கிடைக்க போகுது. கிடைச்சா அதை ஒன்று கிடைக்கட்டும், ஒரே ஷீட் அப்படிங்கிறத வாங்கிக்கிட்டு ஒதுங்கிருங்க. சரி நண்பர்களே, கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அந்த பணம் கிடைக்கணும், நிச்சயமாக உங்கள் பொருளாதாரம் மேம்படணும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடு எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறத மனமாற வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.